வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க, வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க. அங்குள்ளது இங்கில்லை, இங்குள்ளது அங்கில்லை, அங்குள்ளது இங்கில்லை, இங்குள்ளது அங்கில்லை. அவன் நானே இவன் நானே, அவன் நானே இவன் நானே, வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க. சிறுமீனை பெருமீனும் சிறுமாயை பெருமாயை, சிறுமீனை பெருமீனும் சிறுமாயை பெருமாயை. அது சுவாகா இது சுவாகா, அது சுவாகா இது சுவாகா, வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க. அறியாமல நீ வந்தாய், புரியாமல நீ போவாய். இது வேதம் இது வேதம் இது வேதம் இது வேதம் இது வேதம்.
ஏ தாத்தா, நன்றா இருக்கிறது உன் வேதம். யார் நீ?